ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோல பயங்கரமான ஒரு சம்பவம். அதாவது இது வந்து நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. எதுக்கு ஒரு டாஸ்க்கை இவ்ளோ சீரியஸா எடுத்துட்டு போயிட்டு இவ்ளோ பெரிய விஷயங்கள்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இது வந்து வீக்கெண்ட் எபிசோடுக்கு நடத்தப்படுற ஒரு சில கண்டென்ட் மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா bigg boss தான் இவ்ளோ டாஸ்க்கு கொடுத்து தூண்டி விடுறாங்க, ஒருத்தங்களை வந்து ட்ரிகர் பண்ணி விடுறாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் எல்லாருக்குமே தெரியுது. அதை ஒரு ஏன் சீரியஸா எடுத்துக்கிட்டு அவங்களே அவங்கள ஹர்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளால அதை பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அது ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போறது தானே ஒரு நல்ல கேமா இருக்கும் கன்ஃபார்மா. இப்போ varshini நேத்து jacqueline நிறைய கேள்விகள் அப்படின்ற கேட்டாங்க. நிறைய பேருக்கு அது தரமான கேள்வி, நியாயமான கேள்வி, அதை எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருந்தது இல்லையா? இப்போ வன்மம் அந்த மாரல் கிளாஸ்ல bigg boss சொன்ன டாஸ்க தான் jacqueline பண்ணாங்க, இல்லன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் பர்சனலா நிறைய விஷயங்கள் உடைக்கப்பட்டுச்சு அப்படின்றத நமக்கு தெரியும். இப்போ எப்படி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க் அப்படின்றது டீச்சர்ஸ்க்கு தெரியாதோ, டீச்சருக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் தெரியாது. சோ இது பர்சனலா நிறைய கிளாஷஸ் ஏற்படதான் செய்யும் அப்படின்றது. இப்ப நேத்து நடந்த பிராங்க்குமே வெளியே வரும்போது எப்படி ஒரு பிராங்குக்காக நீங்க இந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் பண்ணுவீங்க, எப்படி ravindar சார் இருக்கும்போது jacqueline வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, அதே விஷயங்கள் தான் நடக்க போகுது. சோ கண்டிப்பா இது வந்து கேம் அப்படின்னு தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா எப்படி இத வந்து இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியல. எதுக்கு தீபக்கோட கால்ல விழுந்தாங்கன்றதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியா எழும்புது. தொடர்ந்து jacqueline வந்து வன்மத்தை கக்குறாங்க, ஸ்ட்ராட்டஜி போடுறாங்கன்னு சொன்னப்போ ஸ்டார்டிங்ல அழுந்தாங்க, இப்பவும் அதே விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். சோ இந்த ஒரு ப்ரோமோல நேத்து மாரல் கிளாஸ்ல தீபக்குக்கு வந்து எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்திருக்க கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. சோ அந்த ஒரு பிரச்சனை தான் இங்க நடந்திருக்கு. சோ அதுக்கு jacqueline எல்லாரும் முன்னாடியும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நான் வேணும்னு எந்த ஒரு விஷயங்களும் வன்மத்தை கக்குற மாதிரி நான் பண்ணல, ஓகேவா, என்னோடது இதுதான் மாரல் கிளாஸ், என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சொல்ல சொன்னாங்க, அதுதான் எனக்கு கொடுத்த டாஸ்க், அதை தான் நான் பண்ணேன். சோ எதுவும் குறியீடு வச்சுலாம் நான் உங்களை இது பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. ஆமா, மெஜாரிட்டி எல்லாருக்கும் நெகட்டிவா சொன்னாங்க தான், நம்ம அதையும் பார்க்க தான் செஞ்சோம். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஒருத்தவங்க நீங்க நெகட்டிவா சொல்றீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க உங்களை நெகட்டிவா சொன்னா அதை ஏத்துக்கிற பக்குவம் இருந்தாதான் நம்ம அதை உடைக்க முடியும், கரெக்டா? இப்ப bigg boss குடுக்குற டாஸ்க் படி ஸ்டூடெண்ட்ஸும் உங்களை உடைச்சாங்கன்னா அதை ஏத்துக்கணும்ல, ஏன் அந்த இடத்துல ஏத்துக்க முடியலன்றதா உங்களை தப்பு அப்படின்றத தாண்டி அவங்க சைட்லயும் பண்ற விஷயங்களை நீங்க ஏத்துக்கிற மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா இன்னும் கேம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். டக்கு டக்குன்னு அழுதுட்டீங்க அப்படின்னா நம்மள வீக்கா அதை வந்து காமிச்சுக்கிட்ட ஒரு விஷயங்கள் தானே. சோ அதுதான் வந்து அந்த இடத்துல நடந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் அப்போ ஓகே அப்படின்ற மாதிரி அவர் ஸ்போர்ட்டிவா அதை எடுத்துக்கிட்டாரு. அந்த இடத்துல அட்வைஸ் பண்ணும் போதுமே deepak எதுவும் சொல்லல ஜாக்லினை, ஓகே ஓகே அப்படின்றதான் அவருமே அந்த இடத்துல மென்ஷன் பண்ணாரு. அதுக்கப்புறம் பேசும்போதுதான் வெளியே போங்கன்னு சொன்னாங்க, திரும்ப உட்கார சொல்லுவோம் உட்காந்துட்டாங்க. சோ அந்த ஒரு விஷயங்கள் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. இது வந்து பிராங்க் டாஸ்க் அப்படின்றதுனால திரும்பவும் deepak மேபி எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதா. அதுக்கு வந்து மே நான் உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி இருந்தது, நான் வேணும்னு பண்ற மாதிரி இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு கீழே குனிஞ்சு காலை தொட்டு கும்பிடுற மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு கோவமா போறாங்க. பாத்ரூம்க்கு மயக்க தூக்கி கழட்டி போட்டுட்டு அழுதுட்டே உள்ள போய் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆக்டிவிட்டி ஏரியால இருக்காங்க. இப்ப ஜாக்லினை சமாதானப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்ல அப்படின்றது. இப்போ நம்ம deepak ஒரு இடத்துல நீங்க தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சில இடத்துல jacqueline மேலயும் தப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் வந்து மிஸ்டேக் சொல்லிட்டே இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்களே சொல்றீங்களே அப்படின்னு நேத்து நைட்டு முத்து எல்லாரும் பேசிட்டு இருக்கும் போது நீங்க சொல்லாதீங்க மேடம் நான் பேசுறேன்னா நீங்க எப்படி வேண்டாம்னு சொல்லலாம். இப்ப அதே இது jacqueline வந்து மத்தவங்க சொல்லும் போது அவங்க பேசினா அவங்களால ஏத்துக்க முடியுதா? சோ அதான் சொல்றேன், எல் எது பேசினாலும் நீ வந்து என்ன ஆர்டர் போடுற ஆர்டர் போடுறேன்னா நீங்க மெஜாரிட்டி அதெல்லாம் பண்ணீங்க. இப்ப நேத்து பிரச்சனையா இருக்கட்டும், varshini அவங்க கேட்ட தோரணைகளா இருக்கட்டும், கேட்ட கேள்வி நியாயமும் கேட்ட தோரணைகள், deepak நம்ம என்ன குறை சொல்றோமோ அதே விஷயங்கள் தான் ஜாக்லினும் பண்றாங்க. சோ அப்ப எந்த விதத்துல நம்ம அந்த இடத்துல சப்போர்ட் பண்ண முடியுன்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆனா இது எதிர்பார்க்காத சம்பவம் தான் இன்னும் லைவ்ல நடக்கல, தொடர்ந்து இனிமேதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் காலையிலே பிராங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு மக்களே, பொறுத்து இருந்து பார்க்கலாம். சோ ஜாக்லினோட சம்பவத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க.